தோழர்களே வணக்கம். நான் நிற்கக்கூடிய பகுதி வந்து ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியத்தில் தாலுகாவில் பெருங்குளம் குளம், கடம்பா குளத்துக்கு அடுத்த ஒரு பெரிய குளம் பெருங்குளம்னு சொல்லுவாங்க. அந்த குளத்தில் தான் இருக்கோம். இங்கே என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கோம்னாக்கி, இந்த பெருங்குளம் குளத்தினுடைய கரைக்கட்டை பாருங்கள். கரைக்கட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே இருந்து அங்கே காட்டுங்க, தெக்கா வரைக்கும் உள்ள கரைக்கட்டு. அங்கே ஒரு 10-20 அடிக்கு தான் ஒரு கரைக்கட்டை போட்டிருக்காங்க. அந்த கரைக்கட்டை அதில் தெரியும், அதை காட்டுங்க. அதுக்கு பிறகு இங்கேருந்து இந்த கரைக்கட்டு அவங்க செப்ப நிலவே பழுது பார்க்கவே இல்லை. அந்த கரைக்கட்டை கல் வச்சு கட்டணும். கட்டினா தான் இந்த குளத்து தண்ணி அரிக்காது. இல்லைன்னா இந்த மண்ணை வந்து அரித்து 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 இந்த கரைக்கட்டை போய் ஊருக்கு தண்ணி பூந்துடும் வெள்ள காலங்களில். இந்த குளத்தை காட்டுங்க, ஃபுல்லாக இருக்குது குளம். இப்போ பெருங்குளம் வந்து ஃபுல்லாக ஒரு முக்கால் பங்கு குளம் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல், விவசாய பணிகள் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ குளம் இருக்குது. ஆனால் கரைக்கட்டை பாருங்கள், கரைக்கட்டை காட்டுங்க. கரைக்கட்டு பூரா மணல் திட்டு அரித்து, மழை பெஞ்சாலும் அரிச்சிரும். இந்த தண்ணி இங்கங்கே போய் அந்த கரை திட்டை வந்து அரிச்சிட்டு தான் இருக்குது. இதில் என்ன பாதிப்பு வரும்னா, அதிகமாக மழை பெய்கிற காலம், வெள்ளம் வர காலங்களில் அங்கே அந்த கரை என்ன செவலை ஊர் இருக்குது, இங்கே உள்ள தண்ணி பூரா அங்கே போயிடும். இல்லைன்னா அங்கே உள்ள தண்ணி இந்த கரைக்கட்டை சேதப்படுத்தி இங்கே உடச்சி வரும். இப்படி ஒரு அபாய சூழலில் இந்த குளத்தினுடைய நிலைமை இருக்குது. இந்த பக்கம் பண்டாரவளை ஊர், நான் வசிக்கக்கூடிய பிறப்பிடம், நான் பிறந்த ஊர் புண்ணிய பூமி பண்டாரவளை இருக்குது. இந்த பக்கம் செவகலை, இப்படி இந்த பக்கம் பெருங்குளம், தெற்க வந்து பெருங்குளம். இந்த பெருங்குளத்துக்கு அந்த பக்கம் தான் வயல்வெளிகள், வாழைப்பயிர்கள், நெல் பயிர்கள் பயிரிடக்கூடிய விவசாய பூமி. இதுக்கு தான் அந்த குளத்தினுடைய தண்ணிலாம் போகுது. அப்போ இந்த கரைக்கட்டு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கரைக்கட்டையும் பார்த்துட்டு வரோம், நாங்கள் சுற்றி பண்ணிட்டு வரோம். இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட அந்த கரையும் அப்படி தான் இருக்குது கரைக்கட்டு. அதில் ஒரு 10 மீட்டருக்கு ஒரு 10, 20, 50 அடிக்கு போட்ட கல்கட்டை இந்த பக்கம் முழுமையாகவே செய்யாமல் இந்த பக்கம் போட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை ஏற்படும்? மழை காலங்கள் ஒரு துரிதமாக ஒரு 5 நாளைக்கு மழை பெய்யுது. இப்போ ஒரு நாள் மழை பெஞ்சாலே கண்டிப்பாக வெள்ள அபாயம் ஏற்படுது. ரெண்டே நாளில் ஒரு 3 மாதம் மழையை பெஞ்சிருது. அது மாதிரி வெள்ள காலங்களாக தாமிரபரணி ஆற்றில் தண்ணி உபரியாக திறக்கப்பட்டு வெள்ளம் வரும்போதும் இந்த இடங்கள்லாம் இன்னும் முழுமையாக அரிச்சிடும். இந்த மணல் திட்டெலாம் அரித்து குளத்து சமவெளிக்கு சமமாக ஒரு சூழல் ஆயிரும். அப்படி சமமாகிட்டுனா தண்ணி பூரா அங்கே தான் போகும். இல்லை அங்குள்ள தண்ணிகளும் ஒன்றும் நிற்காமல் இங்கே வந்துடும், வயல்வெளிகளில் போகும். இல்லை எங்கேயாட்டும் பிரிஞ்சு கிரிஞ்சு செதஞ்சு உடச்சி குளத்தை உடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நிலைமையில இந்த கரைக்கட்டு இருக்குது. கரைக்கட்டை காட்டுங்க. கரைக்கட்டு இந்த மாதிரி இருந்தாக்கி சீக்கிரம் குளத்துக்கு ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலை உருவாகிடும். அதை கரைக்கட்டை புதுப்பிக்கணும்.
ராஜராஜ சோழனுடைய காலங்களில் அணைகளையும் குளங்களையும் தூர்வாரி சிறப்பான முறையில் விவசாயம் பண்ணாலும் படித்தோம். கரிகால சோழன் என்ன பண்ணார்? கல்லணையை உருவாக்கி இன்னும் கல்லணை வந்து பெயர் பெற்று வழங்கி கொண்டு இருக்கிறது. நம்ம கரைக்கட்டையை என்ன செஞ்சிட்ருக்கோம்? கரைக்கட்டையை கட்ட முடியாமல் இருக்கோம். ஒரு குளத்தினுடைய கரையை கட்டி பழுது பார்த்து அந்த கரையை புனரமைக்க முடியாத நிலைமையில நாம் இன்றைக்கி இருக்கோம்னாக்கி எவ்வளோ பெரிய ஒரு நிலைமை பாருங்கள். அரசு அதிகாரிகள்லாம் கொஞ்சம் இறங்கி வந்து இந்த கரைக்கட்டில் பார்க்கணும். கார்கள் குளங்களை பாருங்கள். நாங்கள் வார வாரம் ஒவ்வொரு பகுதிக்கு போகிறோம். எங்கள் கண்ணில் தெரியுது, தட்டுப்படுது, சமூக அவலங்கள் பிரச்சனைகள்லாம் தெரியுது. இதே நிலைமையை அரசு அதிகாரிகள் கொஞ்சம் இறங்கி வந்து இந்த சிறுவந்தோதி தாசில்தார் இறங்கி வரணும், ஏரல் தாசில்தார் இறங்கி வரணும், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஐயாவுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அதெல்லாம் கொஞ்சம் இறங்கி வந்து பார்க்கணும். குறிப்பாக ஐயா மாண்புமிகு முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம், துணை முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அப்படிங்கிறதுக்காக தான் அரசியல் பிழை குழுமம் சார்பாக நாங்கள் ஒவ்வொரு வாரம் வாரம் இந்த கரைக்கட்டுக்கெல்லாம் சீக்கிரமாக புனரமைச்சாச்சுன்னா அந்த குளத்தை பாதுகாக்கலாம், விவசாயத்தை பாதுகாக்கலாம், ஆபத்திலிருந்து நம்ம மக்களை பாதுகாக்கலாம் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் அழுத்தமாக வைக்கோம். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைக்கோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.